வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல தமிழக வெற்றி கழகத்தினுடைய அட்ராசிட்டி தாங்க முடியலங்க. நசரத் பேட்டையில ஒரு பத்திரிகையாளரை தாக்கி கடத்தி இருக்கிறாங்க. கையுங்களவுமா சிக்கி இருக்கு அந்த கும்பல். இன்னொரு பக்கம் ஜனநாயகன் படத்துல கரூர் சம்பவத்தினுடைய காட்சிகள் இருக்குன்னு பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கு. என்ன நடந்துட்டு இருக்குங்க தமிழ்நாட்டுக்குள்ள? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு கான்பிடண்டா அண்ணன் சொல்லிட்டு தராரு. ஆனா கட்சி அடிப்படை கட்டமைப்பு இல்ல, கட்சியில இருக்கிறவனுக்கு ஓட்டு கிடையாது, முதல்ல அவன் தொண்டனாவே இல்ல, கட்சிக்குன்னு கொள்கை கிடையாது, கோட்பாடு கிடையாது, பஞ்ச் டைலாக்கும் பாட்டையும் வச்சு ஓட்டிட்டு இருக்காரு அண்ணன். இதை நம்ம பார்த்ததுதான். இதுக்கு இடையில தமிழக வெற்றி கழகத்துல இருக்கிறவங்க யாருடான்னு பார்த்தா பூரா வெட்டி பயல்களா இருக்கானுங்க. ஏதாவது ஒண்ணு செஞ்சு மாட்டிக்குதுங்க. பாத்தீங்கன்னா ஒருத்தன் கடத்தல் வேலை பார்த்து மாட்டுறான், பேரு தமிழக வெற்றி கழகம். பொம்பளை பிள்ளைகிட்ட தப்பா நினைச்சு மாட்டுறான், தமிழக வெற்றி கழகம். இன்னொரு பக்கம் செயின் எடுத்துட்டு போனா இங்கனக்குள்ள இருக்கிற ஏற்க ஆற்காடுல செயின் எடுத்துட்டு போய் போஸ்டர்லாம் அடிச்சு ஒட்டியிருக்கேன். கடைசியில பார்த்தா அவன் மாட்டிக்கிட்டான். இப்படி எங்க பார்த்தாலும் செயின் இருக்கிறவன், கொள்ளையடிக்கிறவன், பொம்பளை பிள்ளைகிட்ட இது பண்றவன், இப்படி ஆளா சேர்த்து வச்சுக்கிட்டு விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிப்போன்னு கனவு காண்றாரு. முதல்ல கட்சியில இருக்கிற ரசிகர்களை தொண்டரா மாத்த வேணாமா? அவன் தொண்டனாகட்டினா எப்படிங்க உங்க பேர் நிக்கும்? உங்களை அசிங்கப்படுத்திக்கிட்டே தான் இருப்பான் தமிழ்நாட்டுக்குள்ள. அதுதாங்க நடந்து போச்சு. நசரத் பேட்டைங்க, சென்னை புறநகர்ல நசரத் பேட்டைக்கு எதுக்கும் செய்தி சேகரிக்க போயிருக்கிறார். அங்க இருக்கிற தவெக கும்பலுக்கும் இந்த செய்தியாளர்களுக்கும் சண்டை வந்துருது. சண்டை வந்த உடனே ஏதோ வாக்குவாதம், ஏதோ தகராறு வந்திருக்கு. ஏன்னா இவங்களை பார்த்தாலே நம்மளுக்கு சுர்ருன்னு ஏறும், என்னடா முட்டா பயல்களான்னு. இந்த சுர்ருன்னு ஏறுற சம்பவத்துக்கு இடையில பத்திரிகையாளர்களை பார்த்து வாய் வார்த்தை ஆகி போய் கை கலப்பாயி போச்சு. கை கலப்பானா விட்டுட்டு போக வேண்டியதானே. வண்டியில வச்சு ஏத்திட்டு போயிருக்காங்க ரெண்டு பத்திரிகையாளர்களை, தூக்கிட்டாங்க. வண்டியில ஏத்திட்டு கடத்திட்டு போயிருக்காங்க. என்னையா இது, வண்டியில ஏத்திட்டு எதுக்கியா கடத்தணும்? சண்டை வந்துச்சா அதோட முடிச்சுட்டு போக வேண்டியதானே. மிரட்டுறாங்களாம் போய். அப்புறம் கடைசியில போலீஸ்க்கு தகவல் சொல்லி அவங்க ஓடி வந்து அந்த பத்திரிகையாளர்களை மீட்டு இருக்கிறாங்க. அது ஒரு பெரிய பரபரப்பா ஆகி போச்சு பாருங்களேன்.
நஸ்ரத்பேட்டையில் செய்திகளை சேகரிக்க சென்ற செய்தியாளர்கள் குழு தாக்கப்பட்டு கடத்தப்பட்டிருக்கிறார்கள். பின்னர் அவர்கள் காவல்துறையினரால் பத்திரமாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள். இருந்த போதிலும் இந்த ஒரு சம்பவத்தில் ஈடுபட்டது விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் என்பது தெரிய வந்திருக்கிறது.
பாத்தீங்களா? இதோட முடியல. ஏற்கனவே ஒரு பிரச்சனை பெருசா மண்டையை குடஞ்சிச்சு, உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த நாமக்கல் மாவட்ட செயலாளர் பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து போஸ்ட் போட போறேன்னு சொல்லிட்டு போஸ்டிங் போட்டு தரேன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்களை எல்லாம் பாலியல் சுரண்டல் பண்ணார்ல, அவர் பல பேர்கிட்ட தான் செஞ்சிருக்காரு. பல பெண்களுக்கு போஸ்டிங் தரேன் போஸ்டிங் தரேன் போஸ்டிங் தரேன்னு சொல்லி பாலியல் சுரண்டல் செஞ்சிருக்காப்ல. இப்ப கட்சியை விட்டு நீக்கி அசிங்கப்பட்டு நிக்கிறாரு. இதுக்கு இடையில தூத்துக்குடியில இருந்து ஒரு பொண்ணு வந்தாங்க, ஞாபகம் இருக்குங்களா? விஜய் அவர்களுடைய காரவே தடுத்து நிறுத்தி என்ன ஏன்னு கேட்கும்போது விஜய் தெரிச்சு ஓடினாரே, அதே பொண்ணுதான் அஜிதா. அவங்க மருந்து குடிச்சுட்டாங்க. எதுக்குடானா இந்த தவெக கும்பல் பூரா என்ன சொல்லியிருக்குன்னா, நீ இருநூறு ரூபா ஊப்பின்னு இருக்கு. யாராவது எதிர்த்து பேசிட்டா, ஏதாவது கருத்து சொல்லிட்டா, இது தப்புடா தம்பி நம்ம திருத்திக்கணும்னு கட்சிக்காரங்களே சொல்லிட்டாலும் உடனே அவனை இருநூறு ரூபா ஊப்பி, அவன் கெட்ட கட்டையா வார்த்தையா பேசுறது, இல்லைன்னா அவங்க வீட்டாளுகளை பேசுறது, இல்ல அந்த அது பொண்ணா இருந்தா இன்னும் கேவலமா பேசுறது, இந்த வேலையை பண்ணிட்டே திர்றாங்க. கடைசியில என்ன ஆகி போச்சு, இந்த பொண்ணு விஜய் அவர்களுடைய வண்டியை மறைச்ச உடனே பெரிய அளவுல பரபரப்பாயி அன்னைக்கு நியூஸே அவங்கதான். அதுல கடுப்பாய் போய் அவங்கள திமுகவினுடைய இருநூறு ரூபா ஊப்பி நீ ஸ்லீப்பர் செல்ல அடுத்ததுன்னு திட்டி ஆபாசமா திட்டினோடனே அந்த பொண்ணு போய் மருந்து குடிச்சு பிடிச்சு உயிருக்கு ஆபத்தான சூழல்ல உள்ள இருக்கிறதா கேள்வி. சரியாயிட்டாங்களா என்ன நமக்கு தெரியல. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குங்க. ஜனநாயகன் படப்பிடிப்பு, ஜனநாயகன் படத்தோடைய படப்பிடிப்பு நடந்த போதே நக்கீரன் கோபால் அண்ணா ஒரு உண்மையை சொன்னாரு. பா, ஜனநாயகன் படப்பிடிப்புல அறுபத்தி மூன்று ட்ரோன் கேமராக்கள் பறந்துட்டு இருக்கு. அது இல்லாம இவருடைய பிரச்சார வாகனத்திலேயே நல்ல குவாலிட்டியான நல்ல வலிமையான கேமராஸ் வச்சு இந்த கூட்டத்தை புறம் படம் எடுக்கிறாங்க. இந்த காட்சிகளை ஜனநாயகன் படத்துல சேர்க்கறதுக்காக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நம்பமான தகவல் எதுன்னா அது புலனாய்வு இதழ், அதனால புலனாஞ்சு செய்தி எப்படியா சேகரிச்சிருவாங்க. அப்படி செய்தி சேகரிச்சு அந்த நக்கீரன் கோபால் என்ன சொன்னாரு, இங்க மிகப்பெரிய அளவுல சினிமால சேர்க்கறதுக்காக மக்கள் உயிரை காவு வாங்கி வச்சுட்டாரு, படம் எடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னாரு இல்லையா, ஞாபகம் இருக்கா? கேளுங்களேன்.
இப்போ அந்த அறுபத்தி மூணு ட்ரோன் கேமரா இவன் வச்சிருக்கிற அந்த அந்த பஸ் இருக்குல்ல, இந்த ஒரு ஜனநாயகன் பஸ், அந்த பஸ்ஸுலேயே பவர்ஃபுல் கேமரா வச்சிருந்துருக்கான். பவர்ஃபுல் கேமரா இருந்திருக்கான், நாலா பக்கமும் எடுக்கிற மாதிரி. எல்லாமே சதி சார். மக்களை காவு வாங்கி இதை தன்னுடைய திரைப்படத்துக்காக பயன்படுத்தணும், தம்முடைய தன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்காக இவங்களை காவு கொடுத்த விஷயம்.
கேட்டீங்களா? அவர் அன்னைக்கே சொன்னாரா, நல்ல ரெசல்யூஷன் இருக்கக்கூடிய கேமராஸ் வச்சு படம் எடுத்துட்டாங்க. நேத்து ட்ரெய்லர் வெளியாச்சு. ட்ரெய்லர் வெளியானா அந்த ஜனநாயகன் படத்தோடைய ட்ரெய்லருடைய எண்டு பகுதியில அவர் மக்கள் முன்னாடி வந்து நிப்பாரு. இதே மாதிரி ஒரு பிரச்சார வாகனம், அது மேல நின்னு மக்களை பார்த்து பேசுற மாதிரி ஒரு காட்சி, கிட்டத்தட்ட அந்த இதுல எடுத்த காட்சி மாதிரியே இருக்கு. பக்கத்துல தகர கொட்டா போட்டிருந்தது, அப்படித்தானே தகர கொட்டா உடைச்சு விழுந்தானுங்க, தகர கொட்டா போட்டிருந்தது எல்லாமே அப்படியே கரூர் மாதிரி இருக்கு. இதத்தான் தானே அன்னைக்கே சொன்னாரு. நம்ம தான் நம்ம நம்பணும், பொதுவா மக்கள் யோசிச்சுட்டு இருந்தாங்க அப்படி இருக்குமா அப்படின்னு. கடைசியில உண்மையாகி போச்சு பாருங்க.
ஏதாவது பரவாயில்லங்க, சரி பெருசா கேமரா வச்சு எடுத்து விட்டாரு, அதுல ஒரு சீன் வந்துருச்சு. நம்ம எல்லாம் சுட்டி காட்டின பிறகு மொத்த சீனா வைக்காம ஒரு பார்ட்டை மட்டும் வச்சு சமாளிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சின்ன பையங்க தாவேக்காவை வச்சு ஸ்கேம் பண்ணிருக்கானுங்க. ஒரு குட்டி பையன், பதினஞ்சு வயசு போல இருக்கு அந்த பையன். நான் பார்த்தது இல்லை, இன்னைக்கு நியூஸ்ல வந்ததுனால நான் பார்த்தேன். அந்த பையன் என்ன பண்ணிருக்காரு, யூடியூப்ல வீடியோ கீடியோ போட்டு நிறைய உதவியெல்லாம் செஞ்சு அதெல்லாம் போட்டோ பிடிச்சி அதெல்லாம் போடுவார் போல இருக்கு. இதுல நிறைய ஃபாலோவர்ஸ் எல்லாம் வச்சிருக்காரு போல இருக்கு. அவரு அந்த சின்ன பையன் என்ன பண்ணிருக்காருன்னா, நிறைய பேர்கிட்ட காசு வாங்கி ஏமாத்திருக்காரு. அக்கா ஒரு ரெண்டாயிரம் கொடுங்க, நான் வந்து இந்த ட்ரம்மி மாதிரி இதுல ஆன்லைன்ல இருக்கிற ஒரு விளையாட்டு ஆப்ல போட்டு நான் உங்களுக்கு எடுத்து தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா நட்டமா போச்சுக்கா. இன்னொருத்தட்ட காசு ஏழாயிரம் ரூபாய் வாங்கியிருக்காரு, அக்கா நட்டமா போச்சுக்கா. இன்னொருத்தட்ட காசு வாங்கியிருக்காரு, அக்கா நட்டமா போச்சு. இப்படியே ஒரு ஸ்கேம் பண்ணிருக்கானுங்க பதினஞ்சு வயசு சின்ன பையன். அதுலயும் ஜனநாயகன் படத்தோடைய அந்த இதுக்கு போறேன்னு ஒரு பாஸ்போர்ட்டை வச்சுக்கிட்டு, பாஸ்போர்ட்டே இல்லாத சின்ன பையன் பாஸ்போர்ட்டை ஒன்ன வச்சுக்கிட்டு நான் டிக்கெட் வச்சிருக்கேன்னு ஒரு பேப்பரை மடிச்சு அந்த பாஸ்போர்ட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு இப்படி ஆட்டிட்டு இருக்காருங்க அந்த பையன். ஜனநாயகன் இசையை வெளியீட்டு விழா நடந்தது இல்லையா, நான் முத முதல்ல வெளிநாட்டுக்கு போறேன், நான் முதல் முதல்ல இது பண்றேன்னு அந்த பையன் போட்டிருக்காரு வீடியோ. கடைசியில பார்த்தா ஊருக்கே போகலையாம். அப்புறம் வந்து ஏஐ வச்சு அவர் இவர் நிக்கிற மாதிரி ஒரு போட்டோ எடுத்து போட்டு சிக்குனா போட்டு அடிச்சு வெளுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி தமிழக வெற்றி கழகம் எப்படி குறைந்தபட்ச தெளிவில்லாம அந்த பசங்க இருக்கிறாங்கன்னு பாருங்க. இந்த பையன் ஜெயிலுக்கு அவங்கள ஏமாத்திருக்கான். விஜய் கூட பேசுற மாதிரி ஒரு வீடியோ. விஜயே இவர் கால் பண்ணிட்டாரா, என்னடா தம்பி அண்ணா நான் ரொம்ப ரசிகர்னே, உங்க படத்தெல்லாம் நான் பார்ப்பேனே, என்னடா பள்ளிக்கூடத்து போறியா படிடா அப்படின்னு அவர் பேசுற மாதிரி. இவன் நான் உங்க ரசிகர்னா அண்ணா எனக்கு ரொம்ப சந்தோஷம்னா அண்ணா நீ அப்படின்னு பேசி ஒரு வீடியோ போட்டிருக்கான். இந்த பசங்களும் நம்பி இருக்கானுங்க. நம்பி ஏழு லட்சம் பேர் ஆறு லட்சம் பேர் பார்த்திருக்காங்க. அந்த வீடியோ பாருங்களேன்.
அண்ணா.
ஆ, வணக்கம்ப்பா, வணக்கம் வணக்கம். நான் தான் உங்க விஜய் பேசுறேன்.
ஆ நல்லா இருக்கீங்களாண்ணா?
நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நான் சூப்பரா இருக்கேண்ணா.
ஆ, வீட்ல எல்லாம் எப்படி இருக்காங்க?
ஆ வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்கண்ணா. சாப்பிட்டீங்களாண்ணா?
நான் சாப்பிட்டேன் நண்பா, நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா?
அண்ணா உங்க பிக் ஃபேனுண்ணா.
Thank you thank you thank you நண்பா. நானும் உங்க வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கேன்.
ஆ ஓகே.
உண்மையிலே நல்ல கண்டென்ட்ஸ் எல்லாம் போடுறீங்க. நம்ம மாநாட்டு கூட வந்திருந்தீங்கன்னு நினைக்கிறேன். நானும் பார்த்தேன், உங்க வீடியோஸ் பார்த்தேன்.
ஆ ஆமாண்ணா, வந்திருந்தேண்ணா.
பாத்தீங்களாங்க, என்னத்த சொல்றதுங்க. தமிழக வெற்றி கழக பயல்களுக்கு அறிவில்லை, அவங்க அரசியல் தெளிவில்லாம இருக்கிறாங்க. சரிதான், பின்னாடி தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு பதினஞ்சு வயசு பையன் ஏமாத்துறது கூட கண்டுபிடிக்க தெரியல பாருங்க. அவன் அவ்வளவு ஸ்கேம் பண்ணி ஒரு டூ வீலர் வாங்கியிருக்கான், ஒரு கார் வாங்கி அவங்க அம்மா கொடுத்துருக்கான். என்னங்க நடக்குதுங்க?
எல்லாமே ஸ்கேம் தானா தவெக கும்பல்கிட்ட? சுச்சோ, ஏற்கனவே தாவேக்காவினுடைய தலைவர் சிக்கி சீரழிஞ்சிட்டு இருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய பேரை டேமேஜ் பண்ற மாதிரி இந்த வேலையா பார்த்துட்டு இருக்காங்க. பாவம் ஜனநாயகன் படத்துல கதறிட்டு இருக்காரு. நான்லாம் வந்து I'm coming, I'm வெயிட்டிங்ல சொல்லுவாரு. I'm coming வந்து தெது செதைச்சு விட்டுருவேன் அப்படியே. என்ன போதும்ண்ணே, ரொம்ப போர் அடிக்குதுண்ணே, விட்டுருங்கண்ணே அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. பாவம் ஒரு பெருசு படத்தை வந்து ரீமேக் பண்ணி என்னத்த பண்ண போறாங்களோ. ஏற்கனவே அரசியல் அடி வாங்கிட்டு இருக்காரு, சினிமாவில் அடியோ அடின்னு வாங்கிட்டு இருக்காரு, தொடர்ந்து தோல்வி படமா கொடுத்துட்டு இருக்காரு. பாவம் விஜய் அண்ணா, இந்த படமாவது ஜெயிக்கட்டும். முதல்ல இப்படி உங்களை வச்சு சூதாடிட்டு இருக்க கூட்டத்தை தூக்கி எறிங்க, அதை கிளியர் பண்ணுங்க, அதை சரி பண்ணுங்க. இல்லைன்னா இருக்கிற கொஞ்சம் நெஞ்சம் பேரும் டேமேஜ் ஆயிரும்னா பார்த்து இருந்துக்குங்க.